இட்லி தோசை சப்பாத்திக்கு அட்டகாசமான பீர்க்கங்காய் குழம்புங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். வீடியோ முழுது ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க இந்த மாதிரி செஞ்சீங்கன்னா. ரேஷன் பருப்பில் தான் செஞ்சுருக்கேன் இன்றைக்கி. ஒரு டம்ளர் பருப்பு, தக்காளி, வெங்காயம் எல்லாம் எடுத்து வச்சுருக்கேன். பீர்க்கங்காய் வந்து இந்த மாதிரி தோலை சீவி எடுத்துக்கோங்க. தோலை வந்து நீங்கள் சட்னியும் தாளிக்கலாங்க, வேஸ்ட் பண்ணாதீங்க. இந்த மாதிரி குட்டி குட்டியாக நம்ம கட் பண்ணி எடுத்துக்கணும். தோலை சீவிட்டு இந்த மாதிரி எல்லாத்தையும் கட் பண்ணி எடுத்துக்கலாம். எல்லாத்தையும் கட் பண்ணி எடுத்தாச்சு. குக்கரில் வந்து பருப்பு போட்டு, ரேஷன் பருப்புனால கொஞ்சோண்டு உப்பு போட்டு நல்லா கையை கொண்டு மசிஞ்சு கழுவுங்க. பச்சை வாடை எதுவுமே இருக்காதுங்க, சூப்பராக இருக்கும் டேஸ்ட் வந்து. நல்லா கழுவி எடுத்தாச்சு. பீர்க்கங்காய் ஆட் பண்ணிட்டு ஒரு பூண்டுங்க, முழு பூண்டை உரித்து போட்டுருக்கேன். ஒரு கைப்பிடி அளவு சின்ன வெங்காயம், ஒரு பச்சை மிளகாய், அரை ஸ்பூன் பெருங்காயத்தூள், அரை ஸ்பூன் மஞ்சள் தூள், 2 தக்காளி பெரிய தக்காளியாக போட்டிருக்கேன். சின்ன தக்காளினா 4 தக்காளி போட்டுக்கோங்க. புளி கரைக்க போகிறதில்ல. முங்குற அளவுக்கு தண்ணி வச்சு ஒரு 4 விசில் விட்டு எடுத்தோம்னா சூப்பராட்டு பீர்க்கங்காவும் பருப்பும் அவிஞ்சிருச்சுங்க. நல்லா கரண்டி விட்டு மசிச்சுக்கோங்க. இல்லாட்டா ஒரு விஸ்க் வச்சு மசிச்சு எடுத்துக்கோங்க. மசிச்சு எடுத்துகிட்டு கடாயை அடுப்பில் வச்சு நம்ம ஒரு ஸ்பூன் எண்ணெய், அரை ஸ்பூன் கடுகு, அரை ஸ்பூன் ஜீரகம், அரை ஸ்பூன் உளுந்தம்பருப்பு, 3 காஞ்ச மிளகாய், கொஞ்சம் கருவேப்பிலை தழை போட்டு தாளித்து நம்ம அவிச்சு வச்சுருக்க பீர்க்கங்காவை ஆட் பண்ணிக்கணுங்க. வரமிளகாத்தூள் ஒரு ஸ்பூன் போட்டிருக்கேன். சாம்பார் தூள் ஒரு 3 ஸ்பூன் போட்டிருக்கேன். எல்லாத்தையும் போட்டு நல்லா ஃப்ரை பண்ணிவிட்டு நம்ம அவிச்சு வச்சுருக்க பருப்பு காயெல்லாம் ஆட் பண்ணிடலாங்க. உப்பு போட்டு போதுமான அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கோங்க. ரொம்ப தண்ணியாக வைக்காதீங்க. இட்லிக்கு தோசைக்கு ஊற்றி சாப்பிட்ற மாதிரி பண்ணியிருக்கேன் இன்றைக்கி. இப்போ நல்லா கொதிக்க விட்டு மல்லித்தழை தூவி நம்ம இறக்கணும்னா அட்டகாசமான பீர்க்கங்காய் குழம்பு ரெடிங்க. இந்த மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுங்க அதை கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். சூப்பர் டேஸ்ட்டு நல்லாயிருக்குங்க. இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ பிளேட்டில் வந்து இட்லி சேவ் பண்ணிடலாம். இட்லிக்கு தான் பண்ணியிருக்கேன் இன்றைக்கி. அட்டகாசமாக இருக்கும் டேஸ்ட்டு. மேலே வந்து சாம்பார் ஊற்றி சாப்பிட்டோம்னா சூப்பராக இருக்குங்க. ஸ்டவ்வோடு சமைக்கும்போது அன்போடு சமைக்கணுங்க. அன்போடு சமைச்சிங்கன்னா சூப்பராக இருக்க பீர்க்கங்காய் குழம்பு கூட சூப்பராக இருக்குங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள்.